வணக்கம் நண்பர்களே. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னு உலக பொதுமறை நூலான திருக்குறள்ல நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? இன்னைக்கு நாம அருளையும் பொருளையும் இணைத்து தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த அநாகதா சக்கரத்தை, ஹார்ட் சக்ராவை தான் பார்க்க போறோம். இந்த சக்கரம் நம்மளுடைய இதயத்தினுடைய நடு பகுதியில இருக்கு. இது நட்சத்திர வடிவத்துல இருக்கும். நாம நட்சத்திரம் வரையணும் அப்படின்னா எப்படி வரைவோம்? மேல் நோக்கி ஒரு முக்கோணமும் கீழ் நோக்கி ஒரு முக்கோணமும் வரைவோம் இல்லையா? இந்த சக்கரத்துல கீழ் நோக்கி இருக்கிற முக்கோணம் நம்ம கர்ம பதிவுகளை சமன்படுத்தக்கூடிய மூலாதார சக்கரம், படைப்பாற்றல் திறனை அதிகரிக்கக்கூடிய சுவாதிஷ்டான சக்கரம், will power பணவரவை கொடுக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரம். இந்த மூன்று பொருள் உலகை சார்ந்த சக்கரங்களையும் மேல தீமைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய விசுத்தி சக்கரா, தன்னை உணர்தலுக்கான ஆக்னியா சக்கரா, இறை உணர்தலுக்கான சகசிரஹார சக்கரம், அதாவது அருள் உலகை சார்ந்த சக்கரங்களையும் ஒன்றிணைத்து சமன்படுத்தக்கூடியதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற அநாகதா சக்கரம். இந்த சக்கரத்தை எப்படி Hooponopono மூலமா அதை பேலன்ஸ் பண்றதுனால உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போட போற வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சி அதை பார்த்து நீங்க பயனடைய உதவியா இருக்கும். நம்ம சேனல்ல ஏற்கனவே ஏழு சக்கரங்களையும் அதனுடைய நன்மைகளை பத்தியும் விளக்கி ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அதை தொடர்ந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த சக்கரங்களை எப்படி Hooponopono மூலமா பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிற வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. இப்ப நாம அநாகதா சக்கராவை பேலன்ஸ் பண்றதுனால உடல் ரீதியா மன ரீதியா கிடைக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். இந்த சக்கரம் பஞ்சபூதங்கள்ல காற்று தத்துவத்தை அடிப்படையா கொண்டது. காற்று, சுவாசம் அப்படின்னாலே நம்மளுடைய நுரையீரல் பகுதி தான். நுரையீரல் பகுதியில இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும், உதாரணத்துக்கு ஆஸ்துமா மாதிரியான வியாதிகள் கூட குணமாகும். அடுத்ததா இதயம். இதய துடிப்பு, ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். இதயம் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் குணமாகும். இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கொரோனா மாதிரியான கடுமையான தொற்று வியாதிகள் கூட உங்களை தாக்காது. மன அழுத்தம் குறைஞ்சி நரம்பு மண்டலம் சீரா இயங்கும். மன ரீதியா பாத்தீங்கன்னா மன்னிக்கும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மைனா அடுத்தவங்களை சகிச்சுக்கிறது அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஆன்மீக ரீதியா சொல்லணும்னா அடுத்தவங்களும் ஒரு நாள் சரியான புரிதலோட இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நிதானமா இருக்கிறது. நன்றி உணர்வு பெருகும், கருணையும் அன்பும் பெருகும். வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். யாராவது உங்களை கடுப்பேத்துறாங்க, உசுப்பேத்துறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து ரொம்ப எளிமையா ஒரு புன்னகையோட கடந்து போயிடுவீங்க. எல்லா உயிர்களையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அரவணைப்பீங்க, நேசிப்பீங்க. உங்களுடைய உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடிய இந்த அற்புதமான சக்கரத்தை இப்ப நாம ஹோ ஓபோனோபோனோவினுடைய சக்தி வாய்ந்த நான்கு வாக்கியங்களையும் அதற்கிடையிடையில ஈர்ப்பு விதி வாக்கியங்களை இரண்டு தடவை சொல்லியும் பேலன்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு வசதியான இடத்துல, யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க, இல்லைன்னா படுத்துக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. உங்க சுவாசத்தை வெளியே விடும்போது உங்க மனசுல, உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே வெளியாகிற மாதிரி பாருங்க. இப்போ உங்களுடைய வலது கைய ரைட் ஹேண்ட மார்பகத்திலையும் இடது கைய லெஃப்ட் ஹேண்ட தொப்புள் பகுதியிலையும் வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை என்னோட தொடர்ந்து சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. ஆரம்பிக்கலாம். என் இதய சக்கரம் சீராக இயங்குவதை உணர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. என் இதய சக்கரம் சீராக இயங்குவதை உணர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். பழைய வலிகளையும் பழைய கோபங்களையும் நான் விடுவிக்கிறேன். என்னையும் மற்றவர்களையும் மன்னிக்கிறேன். பழைய வலிகளையும் பழைய கோபங்களையும் நான் விடுவிக்கிறேன். என்னையும் மற்றவர்களையும் மன்னிக்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன்.
என் இதயத்தில் அமைதியும் பரிவும் கருணையும் நிறைந்துள்ளது. என் இதயத்தில் அமைதியும் பரிவும் கருணையும் நிறைந்துள்ளது. அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என்னையும் என்னை சுற்றியுள்ள அனைவரையும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னையும் என்னை சுற்றியுள்ள அனைவரையும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் அன்பையும் நம்பிக்கையையும் வரவேற்கிறேன். என் இதய சக்கரத்தில் சக்தியும் ஒளியும் பிரகாசிக்கிறது. நான் அன்பையும் நம்பிக்கையையும் வரவேற்கிறேன். என் இதய சக்கரத்தில் சக்தியும் ஒளியும் பிரகாசிக்கிறது. அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன்.
நான் உண்மையான அன்பிற்கு தகுதியானவர். நான் என்னையும் மற்றவர்களையும் மனதார நேசிக்கிறேன். நான் உண்மையான அன்பிற்கு தகுதியானவர். நான் என்னையும் மற்றவர்களையும் மனதார நேசிக்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் எல்லா உயிரினங்களையும் சமமாக நேசிக்கிறேன். நான் எல்லா உயிரினங்களையும் சமமாக நேசிக்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் கருணை மற்றும் நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். நான் கருணை மற்றும் நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் ஒரு சேர பெற்று சிறப்பாக வாழ்கிறேன். நான் அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் ஒரு சேர பெற்று சிறப்பாக வாழ்கிறேன்.
அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் இதயத்தை அன்பை தருவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் இப்பொழுது திறந்து வைக்கிறேன். என் இதயத்தை அன்பை தருவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் இப்பொழுது திறந்து வைக்கிறேன். அன்பிற்குரிய இருதய சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். இதனால் வரையும் இனிமேலும் இந்த பிரபஞ்சம் என் மீது காட்டிய அளவில்லா கருணைக்கும் அன்பிற்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதுநாள் வரையும் இனிமேலும் இந்த பிரபஞ்சம் என் மீது காட்டிய அளவில்லா கருணைக்கும் அன்பிற்கும் நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. இப்போ உங்க இதயத்துல ஒரு பசுமை நிறைந்த ஒளி பிரகாசித்து உங்களுக்குள்ள ஒரு அமைதிய, அன்பை நிரப்புற மாதிரி உணருங்க. ரிலாக்ஸ்டா உங்களுடைய கண்களை திறந்துக்கோங்க. அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் ஒருங்கிணைந்து பெற்று அன்பா, நம்பிக்கையோட, மன நிம்மதியோட, சரியான ஆழமான ஆன்மீக புரிதலோட நீங்க சிறப்பா வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சிந்தனை செய் மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.